பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். பயப்படாதிருங்கள், இதோ சர்வ சிருஷ்டிக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே, நீங்கள் எல்லோரும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட காலத்தை தாண்டியும் ஸ்தோத்தரிக்கப்படுகின்ற சர்வ வல்லமையுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் வாருங்கள். சர்வத்தையும் வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு எபிரேயர் 11:1 உள்ள வேத வாக்கியத்தின்படியான விசுவாசத்தால் கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு இப்பொழுதே இளைப்பாறுதலை தந்தருள்வார். ஆம், சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் தம்முடைய கிருபையின் ரூபத்தில் இறங்கி வந்த மகிமையின் பிதாவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய நுகத்தை உங்களுக்கான உடன்படிக்கையின் பிரமாணமாக நீங்கள் சுமந்து கொண்டு பின்பு பிதாவின் காணக்கூடிய ரூபமாகிய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் அவருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையை அதிகாலையில் அனுதினமும் கற்றுத்தேறி விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு எபிரேயர் 4:1-11 இப்பொழுதே இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி விசுவாசத்தின் பரிபூரணத்தால் நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தை நேரடியாக கேட்டு உணரும் திராணியுடையவர்களாக சர்வ வல்லவரால் மறுரூபமாக்கப்படும் வரை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்ற அப்போஸ்தலர்களாகிய எங்களால் உங்களுக்கு அறிவிக்கப்படும் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டும். ஏனெனில் மகிமையின் கிறிஸ்துவனுடைய விசுவாசிகளின் பார்வையில் அப்போஸ்தலர்களும் கர்த்தருடைய பார்வையில் தேவ தூதர்களுமான எங்கள் மூலமாய் உங்களுக்கு சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவர் எபிரேயர் 2:1-3 வசனங்களில் உங்களுக்கு முன்னறிவித்து எச்சரித்திருக்கிறார். உணர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவரும் சர்வ வல்லமையுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்திற்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக் கொண்டதால் உங்கள் மத்தியில் உயிரோடு இருக்கின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை மீண்டும் அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். ஆமென். நீங்களும் என்னை போல வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் நித்திய பிரமாணமும் நித்திய ஜீவ பிரமாணமுமான பரிபூர்ண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்துக்கு மேலான நாமத்தையுடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி காண்பித்து கிறிஸ்துவுக்குள் ஒருவனாலும் மூட முடியாத மகிமையின் திறந்த வாசலை நோக்கி மீண்டும் மீண்டும் உங்களை அழைக்கின்றோம். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறதற்கு காதுள்ளவன் அவருக்கு செவி கொடுக்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்து அருளிய உவமையின் பாடம். இந்த தலைப்பிலே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட அன்பின் ஜனமே, நீ கர்த்தராகிய கிறிஸ்து அருளிய உவமையின் பாடத்தை கற்றறிந்திருக்கின்றாயா? அதை உணர்ந்து வெளிப்படுத்தி பிரகாசிக்கின்றாயா? கர்த்தர் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அதை உணர்ந்து கொள்ளும் அடிப்படைகளை கர்த்தர் கற்றுக் கொடுத்திருக்கின்றதை கவனிக்கும்படியாக உங்களை மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்குள் மீண்டும் அழைக்கின்றேன். எழுதினதையே திரும்ப எழுதுவது உங்களுக்கு நலமாக கண்டதால் மீண்டும் உங்களுக்கு உணர்த்துகின்றேன். இன்று நாம் கர்த்தரிடத்தில் கற்றுக்கொள்ளும் பாடம் லூக்கா 8ஆம் அதிகாரத்தில் உள்ள 19 வசனம் முதல் 25 வசனம் உள்ள உவமையின் உபதேசமே. சகல பட்டணங்களிலும் இருந்து திரளான ஜனங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கூடி வந்த பொழுது அவர் உவமையாக சொன்னவைகளை அவருடன் இருந்த சீஷர்களாகிய அப்போஸ்தலர்களுக்கே விளங்க போதித்தார். அது மாம்சத்தில் இருக்கின்றவர்களுக்கும் மகிமையின் பிதாவின் சித்தத்தை உணரும்படியாக அறிவிக்க அவருடைய சித்தத்தை பூமிக்கு உரிய மொழியில் அறிக்கையிட்டு பிரதிபலிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு மட்டுமே அருளப்பட்டது. இதோ அது இப்பொழுது உங்களுக்கும் உங்கள் மொழியில் வெளிப்படுத்தப்படுகின்றது. நீங்களும் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்தால் உங்களாலும் உணர முடியும். முதலாவதாக தேவர்களை இன்னார் என்று காணும்படி அழைக்கின்றேன். யோவான் 10:37 எழுதப்பட்டபடி தேவ வசனத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று சர்வ வல்லவர் சொல்லி இருப்பதால் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டவர்களே, நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதால் உங்களுக்கு அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கின்ற கர்த்தரின் பார்வையில் தேவர்களாயிருக்கின்ற அப்போஸ்தலர்களின் உபதேசமாகிய வசனங்களை கேட்டு அதன்படி செய்கின்றவர்களே சர்வ வல்லவராகிய கிறிஸ்துவுக்கு தாயும் சகோதரருமாயிருக்கிறார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ கர்த்தராகிய கிறிஸ்துவின் தாயும் சகோதரனுமாக மறுரூபமாகி இருக்கின்றாயா? என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை உணர்ந்து கொள். இரண்டாவதாக அக்கறைக்கு போகும் உபதேசம். லூக்கா 8:17 மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் அதிகாலையின் உபதேசத்தை கேட்டு அதை வெளியரங்கமாக கர்த்தருடையவர்களுக்கு அறிவிக்கின்றவனாகிய வெளிச்சத்தை பிரதிபலிக்கின்றவனுக்கு கர்த்தருடைய கிருபையினால் வெளியரங்கமாகாத ரகசியமும் இல்லை, அறியப்பட்டு வெளிக்கு வராத மறைபொருளும் இல்லை என்ற வரத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவிடத்தில் பெற்றுக்கொண்டவர்களை அன்று போல இன்றும் விசுவாசம் என்னும் கப்பலில் மகிமையாகிய அக்கறைக்கு அழைத்துக் கொண்டு போகின்றார். அப்படி கர்த்தரோடு பயணப்படுகின்றவர்களில் விசுவாச குறைபாட்டினால் உண்டாகும் பேரிழப்பை இங்கே உணர்த்தி வெளிப்படுத்துகின்றார். பரத்தை நோக்கிய பயணத்தில் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு பயணிக்கின்ற பொழுது அவரோடு இருந்தும் தங்கள் விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினவர்களை பார்த்து உங்கள் விசுவாசம் எங்கே என்று அவர் அதட்டின பொழுது விசுவாச கப்பலை சேதப்படுத்த முயன்ற சகலமும் அவருக்கு முன்னால் அடங்கி போனது. அற்பமான உண்டாக்கப்பட்டவைகள் மகிமையின் பிதாவுக்கு கீழ்ப்படிவதை கண்டும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை உணராமல் நீயும் இன்றும் கூட இவர் அவரா, அவர் இவரா, இவர் யாரோ என்று தடுமாறிக் கொண்டிருப்பாயானால் தூங்கி போனது கர்த்தரல்ல, உன் விசுவாசமே என்பதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டாயா? உன் விசுவாசம் உனக்குள் தூங்கி போனால் உன் விசுவாச கப்பலில் கர்த்தரோடு கூட மகிமைக்கு திரும்ப முடியாது என்று கர்த்தர் ஆதி முதல் உங்களை எச்சரித்துக் கொண்டே இருக்கின்றார். தீர்க்க தரிசனமும் உனக்கு தரும் எச்சரிக்கையும் உனக்கு வெளிப்படுத்துகின்றேன். நன்றாக கவனி. உபாகமம் 30ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களில் கர்த்தராகிய கிறிஸ்து உனக்கு முன்னறிவிக்கின்றதை காணும்படியாக அழைக்கின்றேன்.
நான், கர்த்தர் சொல்லுகிறார், நான் நித்திய ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன்பாக வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சியாக வைக்கின்றேன். ஆகையால் நீயும் உன் வீட்டாராகிய உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு உன் அவிசுவாசமாகிய மரணத்தையும் சாபத்தையும் விட்டு 1 யோவான் 5:20 படி நீ கர்த்தராகிய கிறிஸ்துவான இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார் என்று விசுவாசத்தால் அறிந்து உணர்ந்து அதை சகலருக்கும் அறிவிப்பதால் மரணத்தையும் சாபத்தையும் விட்டு நித்திய ஜீவனை தெரிந்து கொண்டதால் மீண்டும் சமாதானத்தில் பூமியிலும் நித்திய நித்தியமாக மகிமையிலும் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட நிலைத்திருக்கும்படிக்கு உன் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படிவதால் அன்பு கூர்ந்து வார்த்தையாகிய அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவை உன் விசுவாசத்தால் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய மகிமையின் பிதாவாக பற்றிக் கொள்வாயாக. அவரே உனக்கு நித்திய ஜீவனும் தீர்க்க ஆயுசும் மகிமையின் பிதாவுமாயிருக்கிறார் என்று உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ஆமென். அடுத்த உவமையை குறித்து கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த செய்தியில் காண்போம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மிடத்தில் கிருபை கூர்ந்து நித்திய ஆறுதலையும் நல் நம்பிக்கையையும் தன்னுடைய மகிமையிலிருந்து கிருபையாய் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்மை தம்முடைய வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசு விசுவாசத்தினால் உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியைகளிலும் உங்களை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவாகிய அவருக்குள் ஸ்திரப்படுத்துவாராக. ஆமென். நீ உயிரோடு வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பப்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவியாத்மா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். 2 பேதுரு 3:2 எழுதப்பட்டபடி பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் தொனிப்பதாக.
அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7-11 கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததும் ஆகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயமுள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் வைத்திருப்பது போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோட கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தினுடைய சர்வ வல்லமையுள்ள மகிமையின் பிதாவாகிய தேவனும் இரட்சகரும் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய இயேசுவை சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படிந்து அதை அறிக்கையிடுவதால் ரட்சிக்கப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். வார்த்தையாகிய கர்த்தர் கட்டளையிடுகிறார், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.